எல்லாம் ஒன்றுமே இல்லை. எப்பயுமே சாப்பாடுல போடுறேன். அது மாடு வச்சுக்கிட்டு சின்ன படுத்துக்கு சாணி அள்ளுது. நான் நல்லா இருந்தால் அந்த பட்டிக்கிட்டெல்லாம் கூட்டுவேன், ஏதாச்சும் வேலை செய்வேன். காற்று வேறையா, வெயில் வேறையா அடிக்குது. அந்த படுதாலாம் காற்றுல சுற்றிக்கிட்டு ஓடுது.
இப்போ என்ன பண்ணுறது?
கட் அவுட் ஒன்று கேட்டேன் ரஞ்சனாவை. காய்ச்சி நின்று பிற்பாடு பொங்கலாண்டியில்.
கால் சரியான பிறகு அங்கே வந்துடு.
ஆ.
கால் சரியான பிறகு அங்கே வந்துருமா.
காய்ச்சா?
கால் சரியான அங்கே வந்துடு.
காய்ச்சி நிற்கிட்டேன்.
கால் சரியாக போச்சுன்னா அங்கே வந்து படுத்துக்கா.
காதிலே விக்கல.
கால் வியாது, ஒன்றும் முடியாது உனக்கு.
காமெடியே நினச்சிட்டு கிடக்குறேன்ப்பா, உயிரே நினச்சி கிடக்குறேன் போன. எனக்கு இப்போ நான் கண்டபூர் படுத்தப்போ கனமாக வலிக்கல.
நம்ம இட்லி வேண்டியது இட்லி.
சோறா?
சாப்பாடா இட்லியா?
அது வராது.
வராது.
சோறு கிளறி வச்சிருக்கா?
ஆ.
எலுமிச்சம்பழம் சோறா?
சாப்பாடு தானே.
ஆ?
சாப்பாடு.
சாம்பாரா? அது வராது இப்போ.
வராது வராது.
எந்த ஊருக்கு போயிரு? திருச்சிக்கா?
பெரம்பலூர்.
திருச்சிக்கா?
பெரம்பலூருக்கு.
திருச்சி பெரம்பலூர் போச்சு. நான் இந்த அட்டையை கொடுக்காத போயிட்டேன்ப்பா. வா, மாத்திரை வாங்க, செத்த வாங்கிட்டு வரியாப்பா.
நான்லாம் வாங்க முடியாது.
ஒரு வாட்டி தான் வாங்கினேன். அங்கே பாரு, யார் போவாங்கன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் இருந்தேனே. அங்கே வரும், இங்கே வரும். இது ஒன்று ஒன்று தான் போடுறேன். ரெண்டு ரெண்டு போட சொன்னாங்க நைட்டில்.
ம்.
ஒன்று ஒன்று தான் போடுறேன். இது இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு தான் இருக்கும்.
மெடிக்கலில் வாங்கி வந்துட்டா?
ஆ.
மெடிக்கலில். மெடிக்கலில் வாங்கிட்டு வந்துட்டா?
மெடிக்கல் எவ்வளோ காய்ச்சி போட்டுவாங்க. இதான் நான் செட் ஆயிடுச்சு இந்த மாத்திரை.
செட்டாச்சா?
செட் ஆச்சு. இதுதான் வாங்கணும். இது தொண்டை வலிக்கு.
நான் இப்போக்கே மெடிக்கல் வாங்கிட்டு வரேன்.
இருக்குமா பெரம்பலூரில்?
தெரில, போய் பார்க்கணும்.
நான் உனக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இதை வாங்கிட்டு வர சொல்லும்ல. அட்டையெல்லாம் ரெடியாக இருக்கு, நோட்டெல்லாம்.
காலையிலே சொல்லக்கூடாது.
இப்போ போனால் வாங்கலாம். இப்போ செழு போனது தெரியலையே.
அது வேறு ஆஸ்பத்திரி இருக்கு.
ஆ.
அது போயிருக்கு, வேற வரும்.
அது வேணுத்தா ஜெயாவை பார்த்துட்டு வர மாட்டேங்க.
தெரில.
18க்கு சீர் எடுக்கணுமா?
ம்.
ஆ, என்ன பண்ணணும்?
தெரில, பார்ப்போம்.
இந்த படி எடுத்து கொண்டு கொடுத்துருமா?
ஏதோ கொடுக்கலாம்.
மொத மொத ஆ தீபாவளி கொடுக்கணும்.
தீபாவளி கொடுக்கலாம்.
அதுக்குன்னு எடுத்ததை அதுக்கிட்ட தான் கொடுக்கணும். சேலை பணமெல்லாம் வச்சு கொடுத்தனே. எனக்கு இந்த வழியோட கொடுமை மறந்தே போட்டேன். பருப்பு போட்டு பண்ணி முத நாள் எடுத்தாங்க.
ரொம்ப நன்றி.
எப்போ நீ.